வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சிக்கன் 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். சிக்கன் நான் லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, சால்ட், முட்டை, சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர். சிக்கனை நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம மசாலா போட்டுடலாம். சிக்கன் நல்லா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மசாலா போட்டுடலாம். 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். சால்ட் லைட்டாக போட்டுக்கோங்க. 65ல சால்ட் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். மசாலா நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த லெக் பீஸை போட்டுடலாம் எண்ணெயில். ஸ்டவ் சிம்லேயே வச்சு வறக்கணும். இல்லைன்னா வந்து உள்ளே வந்து ஸ்பீடாக வச்சிட்டோம்னா உள்ளே வேகாது, மேலே வந்து இப்படி காந்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்டவ்வை ஸ்லோலேயே வைங்க. திருப்பி போட்டுடலாம். நல்லா பகடை வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். சுவையான சிக்கன் லெக் பீஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.